அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாநகர அனைத்து பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும், சகோதரர்களுக்கும் முதற்கண் வணக்க வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய பெயர் எம் தண்டாயுதபாணி. நான் சேலம் கருப்பூரில் அமைந்துள்ள அரசினர் சேலம் பொறியியல் கல்லூரியில் எண்பத்தி நாலு எண்பத்தி எட்டாம் ஆண்டு பொறியியல் படித்து பட்டம் பெற்று தமிழக அரசில் ஆஹ், மின்சார வாரியத்தில் பணியாற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஓய்வு பெற்ற பின்பு நானும் என்னை போன்ற சமுதாய நோக்கம் கொண்ட நண்பர்கள் பலரும் சேர்ந்து இந்த அப்போலோ டென்டல் கிளினிக், உலகத்தரம் வாய்ந்த அப்போலோ அப்போலோ மருத்துவமனையின் தரமான மருத்துவ சேவையை முதன் முதலில் சேலம் மாநகரில் இன்று அஹ், நமது முன்னாள் எம்பி சேலம் அண்ட் முன்னாள் எம்எல்ஏ மேட்டூர் திரு இரா பார்த்திபன் அவர்கள் வந்து திறந்து வைத்தார்கள். இது அண்ணா பார்க் எதிரில் அமைந்துள்ளது. அனைவரும் இதனை பயன்படுத்தி கொண்டு உடல் நலம் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.